எனக்கு பிறகு உங்களுடைய ஆவலை போக்கும் விதத்திலே ஒரு மிகச்சிறந்த உரையை வழங்கவிருக்கக்கூடிய தலைமை கழகத்தினுடைய ஆற்றல் மிகு பேச்சாளர் அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மேலும் கழகத்தை சார்ந்த உடன்பிறப்புகளே, இதில் இருக்கக்கூடிய எல்லோருடைய பெயரையும் சொல்ல வேண்டும் என்று ஆசை, ஆனால் நேரம் கருதி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு எப்படிப்பட்ட அரசியல் சூழலிலே நாம் இந்த சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை முதலில் நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். மதுரையிலே முருகனை காப்பதற்காக மாநாடு நடத்தி கொண்டிருக்கின்றது ஒரு கோமாளி கூட்டம். அவர்கள் முருகனை வழிபடுவதற்காகவா அல்லது முருகனை போற்றுவதற்காகவா அல்லது முருகன் மீது உள்ளபடியே இருக்கக்கூடிய நம்பிக்கையின் காரணத்தினால் அவர்கள் அந்த மாநாட்டை நடத்துகிறார்களா? அங்கே அறுபடை வீடுகளிலே இருக்கக்கூடிய அத்தனை முருகனை நினைவு கூறும் விதத்திலே அந்த அரங்கத்தை அமைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த கோமாளி கூட்டத்திற்கு புரியவில்லை, அறுபடையில் ஐந்து படையை சார்ந்த அத்தனை தொகுதிகளிலும் வெற்றி பெற்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை அந்த பயல்களுக்கு முதலிலே நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். அந்த ஒரு படையை நாம் ஏன் விட்டோம்? ஏனென்றால் அது கூட்டணிக்கு கொடுத்து விட்டோம். இன்றைக்கு இந்த மேடையிலே மயிலும் நம்மிடத்திலே இருக்கின்றது, வேலும் நம்மிடத்திலே இருக்கின்றது. மயிலையும் வேலையும் கொண்ட அண்ணன் மயிலை தா வேலு அவர்கள் இருக்கிறார். அப்படிப்பட்ட சூழலிலே முருகன் நம்முடைய இயக்கத்தோடு தான் இணைந்து இருக்கிறார். இந்த இயக்கத்தினுடைய வரலாற்றை இங்கே இருக்கக்கூடிய இளைஞரணியை சார்ந்த தோழர்களுக்கு எடுத்துச் சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்த சென்னை தெற்கு மாவட்டத்திற்கும் சென்னை மேற்கு மாவட்டத்திற்கும் இந்த ஒருங்கிணைந்த தென்மேற்கு மாவட்டத்திற்குமான ஒரு வரலாற்றை எடுத்துச் சொல்வதற்கு எழுபத்தி ஐந்து ஆண்டு கால தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றை நீங்கள் வாசித்து பார்க்க வேண்டும். இங்கே நம்மை பார்த்து விமர்சிக்கக்கூடியவர்கள் இந்த இயக்கத்தை ஏதோ குடும்ப அரசியல், குடும்ப கட்சி என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆம், நாங்கள் குடும்ப அரசியல் தான் செய்து கொண்டிருக்கிறோம். ஏன் தெரியுமா? இந்த கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே கொட்டும் மழையிலே ராபின்சன் பூங்காவிலே தொடங்கப்பட்ட போது அப்படியே இந்த கழகத்தினுடைய வளர்ச்சி தன்னுடைய காலங்களை எல்லாம் கடந்து எல்லா அடக்குமுறைகளையும் எதிர்த்து முன்னோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கின்றது. இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறாரே என் அன்பிற்கினிய அண்ணன் ராஜா அன்பழகன் அவர்கள், அவரை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அவருடைய தாத்தா அவருடைய தாத்தா யார்? நம்முடைய பழக்கடை ஜெயராமன் ஐயா இருந்தார்களே, அன்றைக்கு மிசாவின் பேரிலே சிறை கொட்டிலே அடைக்கப்பட்டு சொல்லுக்கூடாத அத்தனை துயரங்களையும் கொடுத்த போதும் கூட இந்த கழகத்திற்காக உழைத்த ஒரு கடும் தியாகியாக பழக்கடை ஜெயராமன் அவர்கள் இந்த கழகத்தை இந்த பகுதியிலே கட்டி கட்டி வளர்த்தார்.
அவருடைய வாரிசாக வந்த நம்முடைய அண்ணன் ஜே அன்பழகன் அவர்கள் இருக்கிறாரே, நான் இங்கிருந்து பத்து ஆண்டுகளுக்கு முன்பு பள்ளி மாணவனாக கோடம்பாக்கத்திலே படித்துக் கொண்டிருந்த போது அண்ணா நூற்றாண்டு நினைவையொட்டி ஒரு பேச்சு போட்டி. அந்த பேச்சு போட்டியிலே மாவட்ட அளவிலே நான் முதலிடம் பிடித்து விட்டேன். நேராக என்னை அழைத்து சென்று, நான் அப்போது ஒரு பதினோராம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன், அண்ணன் அன்பழகனிடம் என்னை அழைத்து சென்றார்கள். அவர் முன்பாக என்னை பேச சொன்னார்கள். இந்த கழகத்தினுடைய உணர்ச்சியை என் உள்ளே வரித்துக் கொண்டு என்னுடைய உரையை நான் தொடங்கி முடித்தேன். அன்பிற்கினிய தோழர்களே, அன்றைக்கு இந்த இளைஞனை பள்ளி மாணவனாக இருந்தபோது திராவிட முன்னேற்ற கழகம் தோளிலே தட்டி இந்த இயக்கத்திற்காக நீ பேச வேண்டும் என்ற என் திறமைக்கு அங்கீகாரம் கொடுத்தது. பத்து ஆண்டுகள் உருண்டு ஓடியது. இன்றைக்கு உங்கள் முன்பாக நம்முடைய இளம் தலைவர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்னை இளம் பேச்சாளராக, ஒரு சாமானிய குடும்பத்திலே பிறந்த ஒரு இளைஞனை மேடையிலே அமர்த்தி வைத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரே இயக்கம் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்பதை நம்முடைய எதிரிகளுக்கு நாம் அடித்துச் சொல்ல வேண்டும். அவருடைய வழியிலே வந்த இன்றைக்கு அந்த பழக்கடை ஜெயராமனிலே தொடங்கி அண்ணன் அன்பழகனிலே இருந்து இன்றைக்கு அண்ணன் ராஜா அன்பழகன் வரை இந்த இயக்கம் வளர்ந்திருக்கிறது என்றால், நீங்கள் சொல்வதை போல நாங்கள் குடும்ப அரசியல் தான், கொள்கை குடும்ப அரசியலை நிகழ்த்தி இந்த மக்களுக்காக உழைக்கக்கூடிய அந்த உழைப்பை செலுத்தி இந்த உயரத்தை நாங்கள் அடைந்திருக்கிறோம் என்பதை அவர்களிடம் நாம் அழுத்தி சொல்ல வேண்டும். இன்றைக்கு எதற்காக முத்தமிழறிஞர் கலைஞரின் பிறந்த நாளை நாம் கொண்டாட வேண்டும்? என்னுடைய உரையை நான் இரண்டு பகுப்புகளாக சேர்த்து அதை ஒப்பீடாக மாற்றியிருக்கிறேன். அடிப்படையிலே நான் ஒரு தமிழ் இலக்கிய ஆய்வாளர். அன்பிற்கினிய தோழர்களே, இந்த கழகம் இந்த நான்கு ஆண்டுகளிலே செய்த சாதனைகளை நாம் அப்படியே தலைவர் கலைஞரின் ஆட்சியோடு பொருத்தி பார்க்க வேண்டும். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஏன் கலைஞரை கொண்டாட வேண்டும் என்று எவனாவது உங்களை பார்த்து கேட்டால் அவரிடம் நீங்கள் ஏன் தெரியுமா கலைஞரை நாங்கள் கொண்டாடுவதற்கான காரணத்தை சொல்ல வேண்டும். கலைஞர் இந்த கழகத்தை கட்டி இழுத்து வந்தபோது இந்த இயக்கம் இந்த மக்களை எப்படி பார்த்தது? இந்த தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய எல்லா குடும்பங்களையும் நம்முடைய தலைவர் நம்முடைய குடும்பமாக பார்த்தார். கடந்த வாரம் தந்தையர் தினம் வந்தது. அந்த தந்தையர் தினத்துக்கு நம்முடைய தளபதி அவர்கள் ஒரு வாழ்த்து செய்தியை தன்னுடைய தந்தையான முத்தமிழ் அறிஞரை நினைத்து எழுதுகிறார். இரண்டு வரியை தலைவர் எழுதினார். அந்த இரண்டு வரி என்ன தெரியுமா தோழர்களே? தலைவராய் வழிநடத்திய தந்தை, தந்தையாய் நவீன தமிழ்நாட்டை செதுக்கிய தலைவர் என்று சொன்னார். நீங்கள் நினைத்து பாருங்கள், ஒரு தந்தை தானே குழந்தைக்கு வழிகாட்ட முடியும். தளபதி தந்தையாய் வழிகாட்டிய தலைவரே என்று எழுதியிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி எழுதவில்லை. அவர் எழுதுகிறார், தலைவராய் வழிநடத்திய தந்தையே. ஏனென்றால் அவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கு தந்தையாய் இருந்ததை விட இந்த தமிழ்நாட்டிற்கே அவர் தலைவராக வழிகாட்டி இருக்கிறார் என்பதால் தான் முதல் வரியாக தலைவராய் வழிகாட்டிய தந்தையே என்று எழுதினார். சரி, அப்படி என்றால் நம்முடைய தலைவர் அவர்கள் தளபதிக்கு தந்தையாக இல்லை என்றால் யாருக்கு தந்தையாக வழிநடத்தி இருக்கிறார்? அடுத்த வரியிலே தளபதி எழுதியிருக்கிறார், யாருக்கு நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தந்தை? தந்தையாக நவீன தமிழ்நாட்டை செதுக்கிய தலைவரே என்று சொன்னார் என்றால் அவர் நம்முடைய தளபதிக்கு மட்டும் தந்தை அல்ல தோழர்களே, ஒட்டுமொத்த நவீன தமிழ்நாட்டிற்கும் ஒரே தந்தையாக நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இருந்திருக்கிறார். ஏன் அவருக்கு அந்த அங்கீகாரத்தை நாம் கொடுக்கிறோம்? வரலாற்றை நீங்கள் கூர்ந்து கவனித்து பாருங்கள் தோழர்களே. அன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நிலம் இருந்ததா? தலைவர் கலைஞர் பார்க்கிறார், நில உச்சவரம்பு சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே கொண்டு வருகிறார். ஒரு தனி நபருக்கு பதினைந்து ஏக்கர் நிலம் இருக்கலாம். அதற்கு மேலே இருந்தால் அந்த நிலத்தை ஏழை விவசாயிகளுக்கு, நிலமற்ற ஏழை மக்களுக்கு பிரித்து கொடுக்கிறார். ஒரு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரம் ஏழை நிலமற்ற விவசாயிகளுக்கு அந்த உச்சவரம்பு சட்டத்தை கொண்டு வந்து நிலமே இல்லாத அந்த குடும்பத்திற்கு நிலத்தை கொடுப்பதன் வாயிலாக அதிகாரத்தை கொடுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். சரி, நிலத்தை கொடுத்து விட்டார். இங்கே இத்தனை தாய்மார்கள் உட்கார்ந்து இருக்கிறீர்களே, உங்களுக்கெல்லாம் கலைஞர் எதை செய்தார் என்று யாராவது கேட்டால், இங்கே இருக்கக்கூடிய ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை எப்போது கிடைத்தது என்ற வரலாற்றை நீங்கள் வாசித்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்? அவர் கொண்டு வந்த இந்து சட்ட மசோதா தோற்கடிக்கப்படுகிறது. அதற்கு ஒரே காரணம், பெண்களுக்கு பாரம்பரிய சொத்திலே சம உரிமை கோர வேண்டும் என்று அந்த மசோதாவிலே அம்பேத்கர் குறிப்பிடுகிறார். அது தோற்கடிக்கப்பட்ட போது அம்பேத்கர் மிகுந்த விரக்திக்கு உள்ளாகிறார். அப்போது அம்பேத்கர் இரண்டு வரிகளை எழுதினார். என்ன வரியை எழுதினார் தெரியுமா? இந்தியாவிலே ஏதோ ஒரு மூலையில் இருந்து ஒரு தலைவன் வருவான், அந்த தலைவன் உங்களுக்கான சொத்துரிமையை வாங்கி கொடுப்பான் என்று ஐம்பத்தி ஆறிலே அம்பேத்கர் எழுதினார். காலங்கள் உருண்டு ஓடுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே எங்கோ ஒரு மூலையிலே ஒரு தலைவன் பிறப்பான் என்று அம்பேத்கர் சொன்னாரே, இந்திய துணைக்கண்டத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய திருக்குவளையிலே பிறந்த நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஆட்சிக்கு வருகிறார். பாரம்பரிய சொத்திலே ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கு சம உரிமையை வழங்குகிறார். எப்பேற்பட்ட ஒரு புரட்சியை மிக சாதாரணமாக நிகழ்த்தி காட்டிய ஒரு தலைவர் நம்முடைய தலைவர். பெண்களுக்கு பாரம்பரிய சொத்திலே சம உரிமையை முத்தமிழறிஞர் கலைஞர் கொடுத்தார். நம்முடைய தளபதி பார்க்கிறார், இங்கே ஆண்களுக்கு நிகராக இருக்கக்கூடிய பெண்களாகிய நீங்கள் இந்த ஆண்களுக்கு வேலை செய்கிறீர்கள், உணவை சமைத்து கொடுக்கிறீர்கள், துணியை துவைத்து கொடுக்கிறீர்கள், வீட்டை பராமரிக்கிறீர்கள். அன்பிற்கினிய தோழர்களே, இங்கே ஆண்டாண்டு காலமாக எத்தனையோ முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தளபதி அவர்கள் எந்த இடத்திலே உயர்ந்து நிற்கிறார் தெரியுமா? ஒரு ஆணுக்கு நிகராக ஒரு பெண் செய்யக்கூடிய உழைப்புக்கான அங்கீகாரத்தை கொடுத்த ஒரே தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஆம், அன்பார்ந்த தாய்மார்களே, உங்களுக்கெல்லாம் மாதா மாதம் ஆயிரம் ரூபாயை உதவி தொகையாக அல்ல, உரிமை தொகையாக உங்களுக்கு வழங்கி உங்கள் உழைப்புக்கான அங்கீகாரத்தை கொடுத்த ஒரே தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். உங்களிலே சிலருக்கு அந்த தொகை விடுபட்டு இருக்கலாம். ஜூலை பதினைந்தாம் தேதியில் இருந்து உங்களுடன் ஸ்டாலின் என்ற பொருண்மையிலே விடுபட்ட அனைத்து மகளிருக்கும் தகுதி வாய்ந்த அத்தனை பேருக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் வந்து சேரும் என்ற நல்ல செய்தியையும் நம்முடைய தளபதி அவர்கள் சொல்லி இருக்கிறார் என்றால், ஒரு சமூகத்திலே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு பாரம்பரிய சொத்திலே சம உரிமையை கொடுத்து அந்த பெண்ணுக்கு உரிமை தொகையை கொடுத்த ஒரு தலைவர் நம்முடைய தலைவர். சரி, நிலத்தை கொடுத்தாயிற்று, உங்களுக்கான உரிமையை கொடுத்தாயிற்று. கலைஞர் பார்க்கிறார், இந்த நிலத்தை வைத்து அந்த விவசாய குடும்பத்தை சார்ந்த விவசாயி என்ன செய்வான்? ஏழை விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை கொடுக்கிறார், ஏழை விவசாயிகளுக்கு இலவச நீரை கொடுக்கிறார். கலைஞர் கொடுத்த இதை அனைத்தையும் வைத்து அந்த ஏழை விவசாயி விவசாயம் செய்கிறான். விளைந்த பொருட்களை என்ன செய்வது? கலைஞர் ஆட்சியில் இருந்த ஐந்து ஆண்டுகளிலே நூற்றி அறுபத்தி நான்கு உழவர் சந்தையை திறக்கிறார் தலைவர் கலைஞர். ஆக ஒரு விவசாயி விளைவித்த பொருளை விற்கக்கூடிய உரிமை அந்த விவசாயிக்கே இருப்பது போல ஒரு வழிவகையை தலைவர் கலைஞர் செய்கிறார். இந்த விவசாய குடும்பத்திலே ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த விவசாயினுடைய மகன் விவசாயியாகத்தான் ஆக வேண்டுமா என்ற கேள்வி எழும். கலைஞர் பார்க்கிறார். அன்பிற்கினிய தோழர்களே, ஏழை விவசாயினுடைய பிள்ளைகளும் கூட ஏசி அறையிலே கணினியின் முன்பாக உட்கார்ந்து கொண்டு டைடல் பூங்காக்களிலே பணி செய்வதற்கான வாய்ப்பை இரண்டாயிரமாம் ஆண்டு டைடல் பூங்காவை தொடங்கி ஒரு மாபெரும் மாற்றத்தை தமிழ்நாட்டின் சாமானிய குடும்பங்களிலே நிகழ்த்தி காட்டிய ஒரே தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். கடந்த வாரம் நம்முடைய வள்ளுவர் கோட்டத்தை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எண்பது கோடி ரூபாய் செலவிலே புனரமைத்து திறந்து வைத்தார். இந்த வள்ளுவர் கோட்டத்துக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலே அன்றைக்கு வள்ளுவர் கோட்டம் திறக்கப்படுகிறது, குறளோவியம் தீட்டப்படுகிறது என்ற தலைப்பிலே எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி தலைவர் கலைஞர் அவர்கள் உடன்பிறப்புகளுக்கு முரசொலியிலே ஒரு கடிதத்தை எழுதுகிறார். இந்த கோட்டத்தை நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் பார்த்து பார்த்து செதுக்கிய ஒரு கோட்டம். அந்த கோட்டத்தை திறப்பதற்கான வாய்ப்பு அன்றைக்கு எமர்ஜென்சியின் காரணம் காட்டி நம்முடைய ஆட்சி கலைக்கப்பட்டதால் ஒரு முன்னாள் முதல்வரினுடைய கனவு என்று தெரிந்தும் கூட அந்த திறப்பு விழாவுக்கான அனுமதி கூட தலைவருக்கு மறுக்கப்பட்டது. கலைஞர் பார்க்கிறார், எந்த கோட்டத்தை திறப்பதற்கு அவர் அனுமதிக்கப்படவில்லையோ அதே கோட்டத்திலே மீண்டும் நான் வருவேன் என்று சொன்னார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மீண்டும் கலைஞர் ஆட்சியை பிடிக்கிறார். அந்த ஆட்சியை பிடித்த போது அந்த பதவியேற்பு விழா எங்கே நடத்தலாம் என்று தலைவர் கலைஞரை கேட்டபோது எந்த வள்ளுவர் கோட்டத்தை திறப்பதற்கு உரிமை மறுக்கப்பட்டதோ அதே வள்ளுவர் கோட்டத்திலே முத்தமிழறிஞர் கலைஞர் முதல்வராக பதவியேற்றார் என்று சொன்னால், இப்படிப்பட்ட கொள்கை பிடிப்பு கொண்ட ஒரே தலைவன் தமிழ்நாட்டிலேயே நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் மட்டும்தான் என்பதை நினைவிலே கொள்ளுங்கள். கலைஞர் எந்த மாற்றத்தை செய்தார்? அன்பிற்கினிய தோழர்களே, நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் எல்லாவற்றையும் மக்களுக்காக செய்திருக்கிறார். ஆனால் அவர் செய்ததிலேயே உச்சபட்சம் என்ன என்று நீங்கள் என்னை கேட்டால், குமரி முனையிலே நூற்றி முப்பத்தி மூன்று அடிக்கு வள்ளுவனுக்கு ஒரு சிலையை நிறுவினார். இந்த சிலையை நிறுவியதன் வாயிலாக கலைஞர் இந்த ஒட்டுமொத்த ஒன்றிய அரசுக்கும் ஒரு செய்தியை உரக்க சொல்லுகிறார். அது என்ன செய்தி? அன்பார்ந்த தோழர்களே, இதற்கு முன்பாக இந்திய துணைக்கண்டத்தினுடைய எல்லை என்றால் குமரி முனை. அந்த குமரி முனை என்றால் எப்படி இருக்கும் தெரியுமா? அங்கே ஒரு விவேகானந்தர் பாறை இருக்கும். ஆறு மணி மாலை ஆனால் ஒரு காவி கொடி மேலே ஏறும், ஒரு சங்கு முழங்கும். ஆக இந்திய துணைக்கண்டத்தினுடைய கடைசி முடிவு என்பது அங்கே ஒரு காவி கொடி பறந்து கொண்டிருந்தது. தலைவர் கலைஞர் பார்க்கிறார், புத்தாயிரம் என்று சொல்லப்பட்ட இரண்டாயிரமாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி எந்த குமரி முனை என்று சொன்னால் காவி கொடியும் சங்கும் நினைவுக்கு வருமோ, அதே குமரி முனையிலே அந்த அதே விவேகானந்தர் பாறைக்கு அருகிலே நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரத்திற்கு அவர் வள்ளுவரின் சிலையை வைக்கிறார். அன்பார்ந்தவர்களே, தமிழ்நாட்டினுடைய அடையாளம் என்பது குமரி முனையிலே நிற்கக்கூடிய வள்ளுவனை ஒரு ஞான குறியீடாக தலைவர் கலைஞர் மாற்றுகிறார். அந்த வள்ளுவரை அவர் குமரியிலே வைத்ததற்கு காரணம் என்ன? இதுவரை எழுதப்பட்ட வரலாறுகள் அனைத்தும் வடக்கில் இருந்து தெற்கு நோக்கி எழுதப்பட்டவை. இனிமேல் எழுதப்படும் வரலாறு என்பது தெற்கில் இருந்து வடக்கு நோக்கி எழுதப்படுகிறது என்று சொல்லி அந்த வள்ளுவனின் பார்வையில் இருந்து இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்றை குமரி முனையில் இருந்து காஷ்மீரை நோக்கி எழுதிய ஒரு உன்னதமான தலைவர் தான் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவருடைய பிள்ளையாக வந்த நம்முடைய மாண்புமிகு நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று மக்களால் பெருமிதமாக போற்றப்படக்கூடிய ஒரு முதல்வர். அன்பார்ந்தவர்களே, உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய உங்கள் எல்லோருக்கும் ஆயிரம் ரூபாய் வந்துவிட்டது. உங்களுக்கு பெண் பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கு அவர்கள் படிப்பதற்காக ஆயிரம் ரூபாயை கொடுக்கிறார். இந்த ஆயிரம் ரூபாயை கொடுக்கக்கூடிய சிந்தனை தலைவருக்கு எப்படி வந்தது? முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறிலே ஆட்சிக்கு வருகிறார். எட்டாம் வகுப்பு வரை படித்த பெண்கள் அனைவருக்கும் ஐந்தாயிரம் ரூபாயை உதவி தொகையாக கொடுக்கிறார். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் ஐந்தாயிரம் பத்தாயிரம் ஆகிறது, பத்தாயிரம் இருபத்தி ஐந்தாயிரம் ஆகிறது, இருபத்தி ஐந்தாயிரம் ஐம்பதாயிரமாக மாறுகிறது. ஆக பெண்களுக்கு கல்வியை கொடுப்பதன் வாயிலாக ஒரு சமூகத்தினுடைய வாழ்க்கை தரத்தை மாற்ற முடியும் என்று நினைக்கிறார் நம்முடைய தளபதி அவர்கள். பெண் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபாயா? உங்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளுக்கும் கூட தமிழ் புதல்வன் திட்டத்திலே ஆயிரம் ரூபாயை கொடுக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. ஆக பணத்தை கொடுப்பதன் வாயிலாக என்ன மாற்றத்தை செய்துவிட முடியும்? இங்கேதான் தலைவர் கலைஞர் அவர்கள் எப்படி சமத்துவபுரத்தை கொண்டு வருவதன் வாயிலாக ஒரு சாதியத்திற்கு ஒரு தீர்ப்பை எழுதுகிறார். எப்படி எழுதுகிறார்? சமத்துவபுரம் என்பது வெறும் கல்லும் கட்டடமும் மட்டும் அல்ல தோழர்களே. அம்பேத்கர் அவர்கள் சாதியை கரைப்பதற்கான வழி என்ன என்று கேட்கும் போது, சாதியை கரைப்பதற்கு நீங்கள் இரண்டு சமூகத்தை ஒன்றாக ஒரு இடத்திலே குடும்ப வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். கலைஞர் பார்க்கிறார், சமத்துவபுரத்தினுடைய கட்டமைப்பிலே நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் ஆதி திராவிடர்கள் இருக்க வேண்டும், இருபத்தி ஐந்து சதவிகிதம் பிற்படுத்தப்பட்டவர்கள் இருக்க வேண்டும், இருபத்தி ஐந்து சதவீதம் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் இருக்க வேண்டும், மீதம் இருக்கக்கூடிய பத்து சதவீதம் இதர பிரிவினர்கள். ஆக ஒரு நினைவு சமத்துவபுரம் என்ற இடத்திலே அம்பேத்கர் எந்த கனவை கண்டாரோ அந்த கனவை நிறைவேற்றி காட்டி சாதியை கரைப்பதற்கான முதல் விதையை இந்த மண்ணிலே விதைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில் வந்த இந்த திராவிட மாடல் ஆட்சி அதே அம்பேத்கருக்கு மணிமண்டபத்தை கட்டுகிறது. அதே அம்பேத்கருக்கு அவருடைய பிறந்த நாளை சமத்துவ நாளாகவும் சமூக நீதி நாளாகவும் இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆக இன்றைக்கு எப்பேற்பட்ட சூழலிலே கழக தலைவர் அவர்கள் நம்மை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் ஒன்றிய அரசு இந்தியை திணித்து நம்முடைய அடையாளத்தை அழிக்க பார்க்கிறது. நம்முடைய கலைஞர் இருக்கிறாரே, அவருடைய பிறந்த நாளை செம்மொழி தினமாக நாம் இன்றைக்கு கொண்டாடுகிறோம். ஏன் தலைவரினுடைய பிறந்த நாளை நாம் செம்மொழி தினமாக கொண்டாட வேண்டும்? அன்பார்ந்த தோழர்களே, தலைவர் கலைஞரின் வருகைக்கு முன்பு வரை இங்கே இந்த மொழி தொன்மை பேசப்பட்டது, பழமை பேசப்பட்டது. ஆனால் கலைஞரின் வருகைக்கு பிறகுதான் தொன்மை, முன்மை, நுண்மை, திண்மை, எண்மை, ஒன்மை, இனிமை, தனிமை, இளமை, வளமை, தாய்மை, தூய்மை, செம்மை, மும்மை, இயன்மை, வியன்மை என வரும் பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்ட ஒரே மொழி உலகத்திலேயே தமிழ் மொழி மட்டும்தான். அந்த தமிழ் மொழிக்கு செம்மொழி என்ற அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். எனவேதான் அவருடைய பிறந்த நாளை நாம் செம்மொழி தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவர் வழியிலே வந்த நம்முடைய தளபதி அவர்கள் இந்த மொழி செம்மொழி மட்டுமல்ல, உலகத்தினுடைய எல்லா மொழிகளுக்கும் தமிழ் மொழிதான் தாய் என்பதை உணர்ந்து இந்த நான்கு ஆண்டுகளிலே தமிழ் இந்தோ ஐரோப்பிய வேர்ச்சொல் அகராதி திட்டம் என்ற ஒரு திட்டத்தை எட்டு கோடி ரூபாய் செலவிலே உருவாக்கி இன்றைக்கு பன்னிரண்டு தொகுதிகளாக தமிழ்தான் இந்தியாவுக்கு மட்டுமல்ல இந்தோ ஐரோப்பிய மொழிகளுக்கும் தாயாக தமிழ்தான் இருக்கிறது என்பதை அந்த தலைவரின் வழியிலே வந்து இன்றைக்கு நம்முடைய தளபதி நிறைவேற்றி இருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அன்பார்ந்தவர்களே, என்னுடைய உரையை இந்த செய்தியை சொல்லி நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். நம்முடைய கழக தலைவர் அவர்கள் ஒரு ஆணையை இட்டு இருக்கிறார். வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு என்று சொல்லுகிறார். தலைவர் நினைத்திருந்தால் இருநூத்தி முப்பத்தி நான்கையும் நாம் தான் வெல்ல வேண்டும் என்று சொல்லி இருக்கலாம். ஆனால் அப்படி சொன்னால் அந்த ஆட்சி சர்வாதிகார ஆட்சியாக மாறிவிடும். எதிர்ப்பதற்கும் மாற்று கருத்துக்கும் இடமே இல்லை என்று சொன்னால் அது சர்வாதிகார ஆட்சி. இன்றைக்கு நேற்று பெய்த மழையிலே முளைத்த காளான்கள் எல்லாம் நம்மை பார்த்து கேட்கிறது, மன்னராட்சியாம் மக்களாட்சியாம். அடே, எங்களுடைய தலைவர் இருநூறு இடங்களை வெல்வோம் என்று சொன்னதன் காரணம், இருநூறு இடத்தை நாம் வென்றால் மிச்ச இடங்களை மாற்று கருத்துடைய தோழர்கள் திறனிருந்தால் வெற்றி பெற்றுக் கொள்ளட்டும் என்று மாற்று கருத்துடையவனுக்கும் வாய்ப்பு இருக்க வேண்டும் என்று நினைத்த ஒரே முதல்வர் தமிழ்நாட்டிலேயே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை வரலாறு அழுத்தி சொல்லுகிறது. ஒன்றிய அரசு இந்தியை திணித்து நம்முடைய மொழியையும் பண்பாட்டையும் அழிக்க முயற்சி செய்கிறது. நம்முடைய தளபதி பார்க்கிறார், எல்லாவற்றையும் இணைத்து தமிழ்நாட்டை மட்டும் ஒருங்கிணைக்கவில்லை தோழர்களே, ஒட்டுமொத்த தென்னிந்தியாவையும் ஒன்றிணைத்து ஒன்றிய அரசுக்கு எதிராக இந்தி திணிப்பை எதிர்த்து, தொகுதி மறுவரையை எதிர்த்து ஒரு மாபெரும் போரை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் நம்முடைய தளபதி அவர்கள். அப்படிப்பட்ட நம்முடைய தளபதியினுடைய ஆணைக்கு இணங்க இருநூறை நாம் வென்றே தீர வேண்டும். மிச்சம் இருப்பதை எவனுக்கு திறமை இருக்கின்றதோ அவன் வெற்றி பெற்றுக் கொள்ளட்டும். இறுதியாக இந்த நம்மை எதிர்க்கக்கூடிய நம்முடைய கழகத்தையும் கட்சியையும் காணாமலாக்கி விடுவேன் என்று சிலர் சொல்லுகிறார்கள். நேற்றைக்கு ஒரு காணொலியை பார்த்தேன். இந்துத்துவ சக்தியை சார்ந்த ஒருவர் சொல்லுகிறார். இவர் யார் என்றால், முன்பு நம்முடைய தலைவருக்கு எல்லா கட்டங்களையும் அலசி ஆராய்ந்து விட்டோம், தலைவருக்கு முதல்வராவதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொன்னாரே, அதே அதிமேதாவி மீண்டும் சொல்லுகிறார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே திராவிட முன்னேற்ற கழகம் காணாமல் போய்விடுமா? அடே, இந்த பயல்களுக்கெல்லாம் நாம் பதில் சொல்ல வேண்டுமா? நம் தலைவர் சொல்ல வேண்டுமா? யாருமே சொல்ல தேவையில்லை. குமரி முனையிலே நூற்றி முப்பத்தி மூன்று அடிக்கு உயரத்திலே இருக்கிறானே வள்ளுவன், அவன் சொன்னிய ஒரே ஒரு திருக்குறளை சொல்லி என் உரையை நான் நிறைவு செய்கிறேன். இந்த கழகத்தை, இந்த கொள்கையை, என் தலைவனை, எங்களுடைய சித்தாந்தத்தை அழித்து விடுவோம், ஒழித்து விடுவோம் என்று சொல்லக்கூடிய மூடர்களே, உங்களுக்கெல்லாம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவன் எழுதி வைத்த ஒரே ஒரு திருக்குறள், என்னை முன் நில்லன் மின் தெவ்விர் பலர் என்னை முன் நின்று கல் நின்றவர். இந்த திருக்குறளினுடைய பொருள் என்னவென்றால், என்னுடைய தலைவனை அழித்து விடுவேன் என்று ஆதிக்கத்திலே ஆணவத்திலே பேசுகிறாயே, அடே மூடா, உனக்கு எதிரிலே பார், அங்கே நடுகற்களாக கல்லறைக்குள் கிடக்கிறானே அவன் எல்லோருமே உன்னை போலவே என் தலைவனை அடிப்பேன் ஒடிப்பேன் என்று பேசியவன் தான். பேசிய அத்தனை பேரும் கல்லுக்கு அடியிலே கல்லறைக்கு அடியிலே பிணமாக கிடக்கிறார்கள். ஆனால் இந்த கருப்பு சிவப்பு கொடியும் என் தலைவனும் என் கொள்கையும் இன்றைக்கும் இந்த மண்ணிலே மக்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்த கழகத்தை எந்த கொம்பனாலும் அடிக்க முடியாது என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லி தலைவரினுடைய ஆணைக்கு இணங்க வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பை வழங்கிய இளைஞரணி தோழர்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.